எங்க உங்க இதே காணல. இது சம்மண ராக்கினி அன்னையினுடைய ஆலயத்தினுடைய புனித வின்சென்ட் போல் சபை.
Happy Feast to all. இப்போ මංගල්‍යයක් කාලය இருந்து வெகு தூரம் இருந்து வந்த அருட்பணி ஆண்டனி ஜெயராஜ் அடிகளாருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிவமாலை சொல்ற புத்தகம், சிவங்கள் அடங்கிய புத்தகம் இருக்கு, சிவமாலை இருக்கு. சொல்லுங்கள் இதில் என்னென்ன இருக்குன்னு. இவங்க ரெண்டு பேர் தான் கடையில் இருக்கிறார்கள்.
அவரோடு இணைந்து இருக்கின்ற அருள் தந்தை அலன் ராஜ், அருள் தந்தை மீண்டும் ஆண்டனி ஜெயராஜ் இல்லை, திலீமா, ஆண்டனி திலீமா, அங்கால அருள் தந்தை ரோஷன் ஜான்சன் அடிகளாருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வின்சென்ட் போல் சபை கடை தானே என்ன? புனித வின்சென்ட் போல் சபையினுடைய கடை. மெழுகுதிரி இருக்கு. இந்த கையில் போடக்கூடிய மோதிரம் இருக்கு.
அவர்கள் எங்களுடைய ஆலயத்தில் இல்லாத போது அவர்களுடைய பங்குகளில் இன்று காலையில் நடக்க திருப்பலிகள் மாலை திருப்பலியாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது எவ்வளோ? இது இது இதில் இருக்கிற சிவமாலை
எங்களோடு இருக்கின்ற அருள் சகோதரிகள் வாரத்தில் பங்களாக இருக்கிறார்கள்.
800 900. ஸ்பீக்கர் சத்தத்தால் கேட்குதில்லை.
ஆனால் மட்டக்களப்புக்கு வரும்போது இங்குதான் வந்தார்கள். சில காலமாக ஏற்பட்ட சூழ்நிலையினால் இப்போ வாரத்தில் இருக்கிறார்கள்.
அப்படி எல்லாம் இருக்கு. அந்த இதுலேயும் வச்சுருக்காங்க.
அப்படி இருந்தும் எங்களுடைய பங்கில் ஒரு பங்களையும் ஒரு பங்கு கல்வி.
அர்ப்பணம் அர்ப்பணம் உயிரானே அர்ப்பணம் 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 உயிரானே அர்ப்பணம். வாழ்வும் எனக்கு நீ, வழியும் எனக்கு நீ, உயிரும் எனக்கு நீ, உறவும் எனக்கு நீ, வாழ்வும் எனக்கு நீ, வழியும் எனக்கு நீ, உயிரும் எனக்கு நீ, உறவும் எனக்கு நீ, ஆற்றலும் நீ, ஆறுதல் நீ, ஆற்றலும் நீயே, ஆறுதல் நீயே, எந்தன் வாழ்விலே. அர்ப்பணம், அர்ப்பணம், உம்மில் நானே அர்ப்பணம், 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 உம்மில் நானே அர்ப்பணம்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருச்சபையின் நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, வானதூதர்களின் அரசியாம் புனித கன்னிமரியாவின் நினைவு நாளில் எங்கள் காணிக்கைகளை உமக்கு ஒப்புக் கொடுத்து உம்மை வேண்டுகிறோம். சிலுவையில் தம்மையே உமக்கு மாசற்ற பலியாக ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவின் மனித இயல்பு எங்களுக்கு துணை புரிவதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்குரியவர் என அறிக்கையிடுவதும் மிக சிறப்பாக புனித கன்னிமரியாவின் விழாவை கொண்டாடும் என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏத்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உம்மடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்க பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வான தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன, உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்களும் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் பாடுவதாவது.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர். உம்முடைய படைப்புகள் எல்லாம் உம்மை புகழ்வது தகுமே. ஏனெனில் உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உமது பெயருக்கு தூய காணிக்கை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்கென மக்களை இடையறாது ஒன்று சேர்த்து வருகின்றீர். எனவே ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் இவை மாறுவனவாக. அவர் பணித்தவாறே இம்மறை நிகழ்வுகளை கொண்டாடுகிறோம். ஏனெனில் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, உம் திருமகனின் மீட்பளிக்கின்ற பாடுகளையும் வியப்புக்குரிய உயிர்ப்பையும் விண்ணேற்றத்தையும் நாங்கள் இந்த வேளையில் நினைவு கூறுகிறோம். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்கின்ற நாங்கள் இப்புனிதமான உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது திரு அவையின் காணிக்கையை கண்ணோக்கி அருளும் மன்றாடுகின்றோம். இப்பலியினால் நீர் உளம் கனிய திருவுளமானீர். இவ்வாறு உம்முடைய திருமகனின் திருவுடல் திரு இரத்தத்தால் ஊட்டம் பெறுகின்ற நாங்கள் அவருடைய தூய ஆவியால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவுக்குள் ஒரே உடலும் ஒரே உள்ளமும் உடையவராக விளங்கச் செய்வீராக.
இவரே எங்களை உமக்கென்றும் காணிக்கையாக்குவாராக. இவ்வாறு உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு முதல் முதலாக புனித கன்னியும் கடவுளின் தாயுமான மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், மாட்சிமிக்க மறைசாட்சியர், மற்ற புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் உரிமை பேற்றுக்கு தகுதியுடையவர்களாவோமாக. அவர்களின் வேண்டுதலால் நாங்கள் என்றும் உமது உதவியை பெற்று போம் என உறுதியாக இருக்கின்றோம்.
ஆண்டவரே, எங்களை உம்மோடு ஒப்புரவாக்கும் இப்பலி உலகெங்கும் உலகெல்லாம் அமைதியும் மீட்பும் தர வேண்டும் என மன்றாடுகிறோம். இவ்வுலகில் பயணம் செய்யும் உமது திரு அவையை சிறப்பாக உம் அடியாராகிய எங்கள் திருத்தந்தை 14ஆம் லியோ, எங்கள் மறை மாவட்டத்தின் பரிபாலகர் ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை, ஏனைய ஆயர்கள், திருநிலையினர், உமக்கு சொந்தமான மக்களாகிய அனைவரையும் நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதி பெறச் செய்வீராக. நீர் விரும்பியபடி உம் திருமுன் நிற்கின்ற இக்குடும்பத்தின் வேண்டுதல்களை கனிவுடன் செவிசாய்த்தருளும். கனிவுள்ள தந்தையே, எங்கும் சிதறுண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை கனிவுடன் உம்மோடு சேர்த்துக் கொள்ளும்.
இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை உமக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்து இவ்வுலகை விட்டு சென்ற அனைவரையும் உமது ஆட்சியில் கனிவுடன் ஏற்றருளும். நாங்களும் அங்கு வந்து சேர்ந்து அவர்களோடு உமது மாட்சியால் என்றும் மனநிறைவு அடைவோம் என எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எதிர்நோக்கி இருக்கின்றோம். இவர் வழியாகவே நீர் உலகுக்கு எல்லா நன்மைகளையும் வழங்குகின்றீர்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினைகளில் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம்.
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்றவர்களாக யாதொரு கலக்கமுமின்றி நலமாக மகிழ்வோடும் அமைதியோடும் வாழ்வோமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திரு தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவர் இயேசுவினுடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. ஆண்டவர் தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
நீர் என்னிடத்தில் வர நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நெஞ்சம் இனிதாக பாடும் கார்மேகம் காணும் மயிலாக நான் என்னாவில் ஆடுகிறார். விளக்கோடு உன்னை தேடி விழியிரண்டும் நீங்க தீரங்கள் நான் இங்கு உளவாடினேன். விழிகொண்டு மன்னா உன் மனத்தோடு காண விளக்கோடு உன்னை தேடினேன். விழியிரண்டும் நீங்க தீரங்கள் நான் இங்கு உளவாடினேன். பாராய்
Thank you.
உனக்காக யாழ் உனக்காக யாழ். உறவாய் வந்த தெய்வம், என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம், என் உறவாய் வந்த தெய்வம், உறவாக வந்தால் என் நெஞ்சம் இனிதாக பாடும். கார்மேகம் காணும் மயிலாக நானும். இந்நாவில் ஆனந்த.
இது இன்னும் ஒரு வாகனத்தில் ஏற்கனவே இந்த வாகனத்தில் கொண்டு வந்த அன்னதானம் நிறைவடைந்து இப்பொழுது இந்த வாகனத்தில் அன்னதானம் கொண்டு வந்து வழங்கப்படுவதை.